வணக்கம். இப்போ நம்ம பார்க்கக்கூடியது அடிப்படை உரிமைகளை பற்றி பார்க்க போகிறோம். ரொம்ப இம்பார்ட்டண்டான ஒரு டாப்பிக்கு, எல்லாம் நோட் பண்ணி வச்சிங்க, முடிஞ்சால் எழுதி கூட வச்சுக்கிங்க. ஏன்னா ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்டான ஒரு டாபிக் நம்ம பார்க்க போகிறது. ஓகேங்களா? சரி, பார்த்திங்கன்னா இந்திய அரசியலமைப்பு அடிப்படை உரிமைகள், ஓகேங்களா? அடிப்படை உரிமைகள் இடம்பெற்றுள்ள பகுதி என்னன்னு கேட்பாங்க. பகுதி மூணு. ஓகேங்களா? அடிப்படை உரிமைகள் இடம்பெற்றுள்ள பகுதி பகுதி மூணு. அடிப்படை உரிமைகள் இடம்பெற்றுள்ள சரத்துகள் நோட் பண்ணி வச்சிங்க, இது ரொம்ப இம்பார்ட்டண்டானது. ஆர்டிக்கல் பன்னிரெண்டுலேருந்து முப்பத்தைந்து வரைக்கும். ஓகேங்களா? சரத்து பன்னிரெண்டுலேருந்து முப்பத்தஞ்சு வரைக்கும் இருக்கக்கூடியது தான் இந்த அடிப்படை உரிமைகள். இது அப்படியே கேட்பாங்க. ஓகேங்களா? நிறைய ஆப்ஷன்ஸில் கொடுத்து கேட்பாங்க, மேட்சிங்கில் கொடுத்து கேட்டால் கூட ஆன்சர் பண்ண தெரியணும். அடிப்படை உரிமைகள் இடம்பெற்றுள்ள சரத்துகள் சரத்து பன்னிரெண்டு முதல் முப்பத்தஞ்சு வரைக்கும். ஓகேங்களா? அதுக்கு அடுத்தது டிபிஎஸ்பி வந்துடும். ஓகேங்களா? டிபிஎஸ்பி வந்துடும். இந்திய தேசிய காங்கிரஸ் அடிப்படை உரிமைகளை ஏற்றுக்கொண்ட ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்று. அதாவது ரெசல்யூஷன் ஆஃப் fundamental rights அப்படின்னு இது பண்ணுவாங்க. ரெசல்யூஷன் ஆஃப் fundamental rights அப்படின்னு இந்த லாகூர் காங்கிரஸ், ஓகேங்களா? லாகூர் காங்கிரஸில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்றில் பாஸ் பண்ணுவாங்க. ஓகேங்களா? அடிப்படை உரிமைகள் தீர்மானத்தை கொண்டு வந்த தலைவர் யாருன்னு கேட்பாங்க. சர்தார் வல்லபாய் பட்டேல். ரொம்ப இம்பார்ட்டண்டான ஒரு இது, நோட் பண்ணி வச்சிங்க, சர்தார் வல்லபாய் பட்டேல். இந்திய அரசியலமைப்பு ஏற்படுத்தப்பட்ட போது மொத்தம் எத்தனை அடிப்படை கடமைகள் இருந்தது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஏழு. ஓகேங்களா? இந்திய அரசியலமைப்பு ஏற்படுத்தப்பட்ட போது இப்படி கேள்வி கேட்டால் ஏழு. தற்போது எத்தனை அடிப்படை கடமைகள் இருக்குன்னா ஆறு. அப்போது ஒரு அடிப்படை கடமை என்ன போயிடுச்சு அப்படின்னா சொத்துரிமை. சொத்துரிமைங்கிறது நீக்கப்பட்டு, சொத்துரிமை அடிப்படை கடமையிலேருந்து நீக்கப்பட்டு அது ஒரு சட்ட உரிமையாக முந்நூறு ஏழை ஒன்றுமே வச்சுருவாங்க. பார்ட் செவனில், பார்ட் செவனு முந்நூறு ஏ இப்போ இருக்கக்கூடியது. ஓகேங்களா? நல்லா ஞாபகம் வச்சிங்க, முந்நூறு ஏ பார்ட் செவனு இப்போ இருக்கக்கூடியது சட்ட உரிமையாக கொண்டு வந்துட்டாங்க. அடிப்படை உரிமைங்கலேருந்து சட்ட உரிமை. ஓகேங்களா? நீங்கள் வந்து நீதிமன்றத்தை நாடக்கூடிய ஒரு உரிமையை கொண்டு போயிட்டாங்க. ஓகேங்களா? அதான் இதை இதை நம்ம போனாலே பார்த்தோம். ஓகேங்களா? தற்போது அடிப்படை உரிமையாக அல்லாதது சொத்துரிமை. இப்படி கூட கேள்வி கேட்கலாம், நோட் பண்ணி வச்சிங்க. சமத்துவ உரிமை சொல்லப்படும் சரத்துக்கள், ஈக்குவாலிட்டி பிஃபோர் லா அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகேங்களா? சமத்துவ உரிமை, அதாவது சட்டத்தின் முன் அனைவரும் சமம் அப்படின்னு சொல்லுவாங்கள்ல, அது சரத்து பதினாறுலேருந்து பதினெட்டு வரைக்கும் சொல்லியிருப்பாங்க. ஓகேங்களா? அடுத்தது சுதந்திர உரிமைகள், சரத்து பத்தொம்போதுலேருந்து இருபத்தி ரெண்டு வரைக்கும் சுதந்திர உரிமைகளை பற்றி சொல்லி சொல்லியிருப்பாங்க. சுரண்டலுக்கு எதிரான உரிமைகள். ஓகேங்களா? இது வந்து ஆர்டிகல் இருபத்தி மூணு இருபத்தி நாலு இந்த ரெண்டு ஆர்டிகளும் முக்கியமானது. மத சுதந்திரம் பற்றி சொல்லக்கூடியது, எந்த ஒரு மதத்தை நீங்கள் பின்பற்றலாம், அதுக்கான அவங்க அந்த சிறுபான்மையினருக்கான உரிமைகள்லாம் சொல்லியிருப்பாங்க. இதில் வந்து இருபத்தைந்துலேருந்து இருபத்தெட்டு வரைக்கும், சரத்து இருபத்தைந்துலேருந்து இருபத்தெட்டு வரைக்கும். கலாச்சாரம் மற்றும் கல்வி சார்ந்த உரிமைகளை குறி குறிப்பிடப்படக்கூடியது சரத்து இருபத்தி ஒன்பது முப்பது, சரத்து இருபத்தி ஒன்பது முப்பது. அடுத்தது பார்த்திங்கன்னா டு கான்ஸ்டிடியூஷனல் ரெமெடிஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. இது வந்து ஆர்டிக்கல் முப்பத்தி ரெண்டு, ஓகேங்களா? முப்பத்தி ரெண்டு முக்கியமானது. இந்த முப் ஆர்டிக்கல் முப்பத்தி ஒன்று அப்படிங்கிறத சட்ட உரிமையாக இருந்திருக்கும், அதை எடுத்திருப்பாங்க, ஓகேங்களா? ஆர்டிக்கல் முப்பத்தி ஒன்றுங்கிறது சட்ட உரிமையாக எடுத்துட்டாங்க. சரி, அடிப்படை உரிமைகள் மறுக்கப்படும் போது நேரடியாக உச்சநீதிமன்றத்தை அணுகலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது அடிப்படை உரிமைகள் மீறப்பட்டால் நீங்கள் வந்து ஹைகோர்ட் அணுகாமலே நேராக வந்து நீங்கள் சுப்ரீம், மற்ற வழக்குகள்லாம் பார்த்தீங்கன்னா நீங்கள் ஹைகோர்ட் போயிட்டு தான் வரலாம், ஓகேங்களா? ஹைகோர்ட்டு அடிப்படை கடமைனா மட்டும் நீங்கள், அடிப்படை உரிமைகள்னால் மட்டும் நீங்கள் டைரெக்டாகவே வந்து சுப்ரீம் கோர்ட்டை அணுகலாம். அடிப்படை உரிமைகளை திருத்தம் செய்ய முடியாது என்று கூறிய சுப்ரீம் கோர்ட் வழக்கு எதுனா கோலக்நாத் வெர்சஸ் பஞ்சாப் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழு. இது ரொம்ப முக்கியமானது, கோலக்நாத் வெர்சஸ் பஞ்சாப், ஓகேங்களா? அடிப்படை கடமைகளை பாராளுமன்றம் சட்ட இ சட்டம் இயற்ற முடியும் அப்படின்னு கொண்டு வந்த சட்டத்திட்டம் வந்து இருபத்தி நாலாவது சட்டத்திட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்று. பார்லிமெண்ட் இப்படி பண்ண முடியாதுன்னு சுப்ரீம் கோர்ட்டில் சொல்லிடுவாங்க. ஆனால் மறுபடி வந்து பார்த்திங்கன்னா இதை வந்து பண்ண முடியும் அப்படின்னு பார்லிமெண்ட்லேயே ஒரு ஆக்டை உருவாக்குவாங்க, அமெண்ட்மெண்ட், ஓகேங்களா? சட்ட திருத்தத்தை கொண்டு வருவாங்க. அதுதான் இருபத்தி நாலாவது சட்ட திருத்தம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்று. மினர்வா மில் வழக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பது. அதில் என்ன சொல்லுவாங்கன்னா பேசிக் ஸ்ட்ரக்சர்லாம் மீறக்கூடாது, அதாவது அடிப்படை அதோட கூரை, அதாவது அடிப்படை உரிமைகள்ங்கிற அந்த கூரை பிரிக்காமல் நீங்கள் எது வேணாலும் மாற்றம் செய்யலாம் அப்படிங்கிறதுக்கு அப்புறம் தான் இந்த இருபத்தி ஒன்று ஏ அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த எஜுகேஷன் ரைட்ஸ் இதெல்லாம் நிறைய கொண்டு வந்திருப்பாங்களா. அதுக்கப்புறம் நிறைய அமெண்ட்மெண்ட்ஸ்லாம் கொண்டு வந்தாங்க. அதெல்லாம் இதுக்கப்புறம் தான் வரும், ஓகேங்களா? மினர்வா மில் வழக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பது, ஓகேங்களா? சரி, அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம். Thank you.